வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். காரம்பாக்கம் தர்மராஜா நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ தர்ம விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை வளசரவாக்கத்தை அடுத்த காரம்பாக்கம் தர்மராஜா நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ தர்ம விநாயகர் ஆலய கும்பாபிஷேகம் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சிறப்பாக நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தசமி திதி அஸ்த நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை எட்டு பதினைந்து மணிக்கு மேல் ஒன்பது பதினைந்து மணிக்குள்ளாக புதன் ஹோரையுடன் கூடிய கடக லக்கணத்தில் ஸ்ரீ தர்ம விநாயகர் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கா கணபதி முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனையும், பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், மாலை ஏழு மணிக்கு ஸ்ரீ தர்ம விநாயகர் திருவீதி உலாவும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய அறங்காவலர் ஜே சம்பத், தலைவர் பி கலைச்செல்வம், துணைத் தலைவர் கே பாண்டுரங்கன், செயலாளர் க விக்ரம், துணைச் செயலாளர் கே வேணு, பொருளாளர் ஏ மாயழகு, துணை பொருளாளர் ஏ வெங்கட்ராமன் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் காரம்பாக்கம் பகுதி நூற்றி ஐம்பதாவது வார்டு கவுன்சிலர் ஹேமலதா கணபதி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.